உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி வரை அஷ்டம ராசியான மீனத்தில் ராகு அமர்ந்திருப்பதாலும் சப்தமஸ்தானமாகிய கும்பத்தில் சனி இருப்பதாலும் கணவன் மனைவியரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். சில தருணங்களில் மருத்துவ சிகிச்சை தவிர்க்க இயலாதது. ஜீவனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். விவாகம் சம்பந்தமான முயற்சிகள் தடைபடும். கணவன் மனைவியரிடையே பரஸ்பர அந்யோன்யம் குறையக்கூடும். அடிக்கடி கருத்து வேற்றுமை ஏற்பட்டு வாக்குவாதத்தில் முடியும். மே பத்தாம் தேதி வரையில் திட்டமிட்டும் சிக்கனமாகவும் செலவு செய்தல் அவசியம். இல்லாவிடில் புதிய கடன்களை ஏற்க வேண்டி வரும். மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு மாறுவதால் வருமானம் உயர்ந்து நிதி நெருக்கடி தளரும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் நல்லபடி தீரும். சுப நிகழ்ச்சிகள் நிகழும். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ தற்காலிகமாக பிரிந்திருந்த கணவன் மனைவியர் மீண்டும் ஒன்று சேர்வர். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாம். இந்த ஆண்டு முழுவதுமே வருமானம் ஓரளவு திருப்தியாக இருக்கும். உத்தியோகம். ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகுவும் தனஸ்தானத்தில் கேதுவும் நிலை கொண்டிருப்பதால் உங்களுக்கு நியாயமாக கொடுக்கப்பட வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை மறுக்கப்படும். மே மாதம் பதினொன்றாம் தேதி மிதுன ராசிக்கு மாறும் குரு பகவான் கும்பராசியில் அமர்ந்துள்ள சனி பகவானை தனது சுப பார்வையினால் தோஷமற்றவராக செய்வதால் அலுவலகத்தில் பல நன்மைகள் ஏற்படும். தொழில் வியாபாரம். ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் மே மாதம் பத்தாம் தேதி வரை ஜீவனஸ்தானத்தில் குருவும் நிலை கொண்டிருப்பதால் சந்தை நிலவரம் கவலையை ஏற்படுத்தும். நியாயமற்ற போட்டிகளை சந்திக்க நேரிடும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு குறையும். உங்கள் உற்பத்தியை இக்காலகட்டத்தில் அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். மே பதினொன்றாம் தேதி வரை குரு லாபஸ்தானத்திற்கு மாறுவதால் படிப்படியாக விற்பனையை உயர்த்த முடியும். லாபமும் அதிகரிக்கும். உங்கள் பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள இயலும். கலைத்துறையினர். புத்தாண்டு தினத்திலிருந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. வாய்ப்புகள் ஒரே சீராக இருக்கும். ஆயினும் வருமானம் மட்டும் மிக குறைவாகவே இருக்கும். சில தருணங்களில் அடிப்படை வசதிகளை குறைத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக புதிய வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். வருமானமும் அளவோடு அதிகரிக்கும். இந்நிலை அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை நீடிக்கும். அக்டோபர் பத்தாம் தேதியிலிருந்து சுக்கிரன் நீசமடைவதால் மீண்டும் வருமானம் பாதிக்கப்படும்.
டிசம்பர் பதினொன்றாம் தேதி பத்தாம் தேதியிலிருந்து மீண்டும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானமும் உயர ஆரம்பிக்கும். இந்த ஆண்டு முடியும் வரை புதிய வாய்ப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதால் உங்கள் உள்ளத்தில் உற்சாகம் மேலிடும். அரசியல் துறையினர் ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மந்த நிலை நீடிக்கும். கட்சியிலும் அமைதி நிலவும். கட்சி செயல்பாடுகளிலும் எவ்வித முன்னேற்றமும் இருக்காது. ஏப்ரல் இருபத்தாறாம் தேதியிலிருந்து மீண்டும் கட்சி பணிகளில் சூடுபிடிக்கும். சில கொள்கைகளுக்கு எதிராக செயல்படுவதால் அதன் பின்விளைவுகள் உங்களையும் பாதிக்கும் என சனி, ராகு ஆகியவற்றின் சஞ்சார நிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. மேல்மட்ட தலைவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். ஆனால் தொண்டர்களின் ஆதரவு உங்களுக்கு குறையாது. இருப்பினும் உயர்மட்ட தலைவர்களின் செயல்பாடுகள் அதிருப்தியை தரும். மாணவ மாணவியர் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிக்கின்றனர். பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நன்னடத்தை உள்ள சக மாணவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். நேர்முக தேர்வுகள் இருந்தால் வெற்றி கிடைக்கும். பிற மாணவர்களின் பிரச்சனைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் விலகி இருப்பது உங்கள் எதிர்கால நன்மைக்கு அவசியமாகும். செப்டம்பர் பத்தாம் தேதியிலிருந்து வருடம் முடியும் வரையில் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்விக்கு உதவிகள் கிடைக்கும். விவசாயத்துறையினர் வருட ஆரம்பத்திலிருந்து ஏப்ரல் மாதம் வரை வயல் பணிகளில் சற்று கடினமாக இருக்கும். எதிர்பாராத அதிக மழையினால் பயிர்கள் சேதமடையக்கூடும். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். பெண்மணிகள் சப்தமஸ்தானத்தில் ராகு மற்றும் சனி பகவானின் சேர்க்கை ஏற்படுவதால் கணவன் மனைவியரிடையே ஒற்றுமை குறையும். குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே அவசியமில்லாத வாக்குவாதமும் பகையுணர்ச்சியும் மேலிடும். இந்நிலை மே பத்தாம் தேதி வரை நீடிக்கும். வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பதிலும் சிரமமாக இருக்கும். மே பதினொன்றாம் தேதியிலிருந்து குடும்பத்தில் அமைதி நிலவும். திருமண முயற்சிகளிலும் வெற்றி ஏற்படும். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் மணிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மே பதினொன்றாம் தேதியிலிருந்து குடும்ப சூழ்நிலைகளில் நல்ல மாற்றம் ஏற்படுவதை அனுபவத்தில் காணலாம். பரிகாரம்: சப்தமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் அமர்ந்திருப்பதால் திருநள்ளாறு மற்றும் திருநாகேஸ்வர தரிசனம் நன்மை அளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.